மகாபாரதம் கதைக்குள் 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 கதை இன்னைக்கு வரைக்கும் எவனாலையும் கம்ப்ளீட் பண்ண முடியாத பிரேக் பண்ணாத ரெக்கார்டுங்க கிருஷ்ணனுடைய கதை உயிர்மை கான்சியஸ் வெளிப்பட்டு வெடித்து பொங்கி உயிர்மின் சக்தியை உயர் உச்சத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது என்னவெல்லாம் சாத்தியம் அப்படிங்கிறத நச்சிகேதனுடைய கதை ஒரு லெவல்ல சொல்லுது பீஷ்மருடைய கதை இன்னொரு லெவல்ல சொல்லுது சாவித்திரியினுடைய வரலாறு இன்னொரு லெவல்ல சொல்லுது இதுக்கெல்லாம் உச்சம் கிருஷ்ணனுடைய வரலாறு மகாபாரதம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் படிக்காம இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஏஐல கொஞ்சம் கட்டி பார்த்து இப்ப நான் சொல்ற கதையாவது படிச்சிருந்தேன் மகாபாரத போர் ஆரம்பிக்கிறது முன்னாடி கிருஷ்ணர் ஒரு லீலை பண்றார் நீங்க எல்லாம் மகாபாரதம் படிச்சவங்களுக்கு தெரியும் சகாதேவன் கிட்ட போய் துரியோதனன் போர் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல நாள் இது எந்த நாள் ஆரம்பிச்சா நான் வெற்றி இடவன் கேக்குறான் துரியோ சகாதேவனும் ஜோதிட சாஸ்திரத்துக்கு நேர்மையா இருக்கணுன்றதாக எதிரியாகவே இருந்தாலும் சரியான நாளை குச்சி கொடுத்தா இந்த அமாவாசையிலே போரைக்கு வந்து நீ வெற்றி அடைவாயின்னு துரியோதனனும் தயாராயிருக்கான் கிருஷ்ணன் என்னடா அந்த சகாதேவன் அப்படி பண்ணி வச்சுட்டானே என்ன பண்றது பக்தர்கள் ஏதாவது அவர்களையே அழித்துக் கொள்ளுகிற மாதிரி மெஸ் பண்ணி வச்சாலும் அதிலிருந்தும் பக்தர்களை காப்பாற்றுகின்ற வேலை பகவானுக்குடையது இந்த கிருஷ்ணரா ஏகப்பட்ட பிளான் பண்ணி ஆயில் ஓவர் நைட் இரவு பகல் பாராமல் உழைத்து பாண்டவர்களை வெற்றி பெற வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தா அங்க கவலையே படாம அவருடைய ஜோதிட சாஸ்திரத்துக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஜோதிடன் என்கின்ற அந்த ஐடென்டிட்டிக்கு நேர்மையா இருக்கணும் பங்கம் வரக்கூடாதுன்னு துரியோதனன்ட்ட அப்படியே சொல்லி வச்சிடறார் ம சகாதேவன் துரியோதனன் கூட சொல்ற அந்த நிகழ்வு வந்து உத்தியோக பருவம் மகாபார உத்தியோக பருவத்துல இருக்கு கொஞ்சம் படிச்சு பாருங்க சொல்லி மொத்தத்தையும் சுதப்பி வச்சிடற சகாதேவன் என்ன பண்றது அதுக்கப்புறம் நேரம் இருந்தா மகாபாரத்தை விளக்குற இந்த பஞ்ச பாண்டவர்களுக்கும் ஒரு நேர்மையால் வருகின்ற வீக்னஸ் அஞ்சு பேருக்கு இருக்கு ஒன்னொன்னு அந்த அஞ்சையும் அந்த அஞ்சு நாளும் அவங்க ஏற்படுத்துற சொதப்பல்களை வளர்ச்சி நெளிச்சி இந்த பாரதத்துல வெற்றி அடைய வச்சிருக்காரு பாரு கிருஷ்ணர் ஆக்சுவலா கௌரவர்களையும் பாண்டவர்களின் எதிரிகளையும் அழிப்பதற்கு கிருஷ்ணர் எந்த அளவுக்கு பாடுபட்டாரோ அதை விட அதிகமா இந்த அஞ்சு பேருடைய நேர்மை தர்மம் இது எல்லாத்தையும் அதாவது இந்த ஐடென்டிட்டி சார்ந்த தர்மம் கிருஷ்ணரோடது மோக்ஷம் சார்ந்த தர்மம் மோக்த்திலே ஸ்தாபிக்கப்பட்ட தர்மம் ஆனா இந்த பஞ்சபாண்டவர்களுக்கு தர்மத்திலே ஸ்தாபிக்கப்பட்ட தர்மம் இந்த தர்மத்திலே ஸ்தாபிக்கப்பட்ட தர்மம் கிரியேட் பண்ற கன்ஃபியூஷன்ஸ் கான்ஃபிளிக்ஸ பொறுத்துக்கிட்டு இந்த அஞ்சு பேரையும் ஹேண்டில் பண்ணி இந்த அஞ்சு பேரையும் பாதுகாத்து ஜெயிக்க வச்சதுதான் கிருஷ்ணனுடைய மிகப்பெரிய சாதனை அர்ஜுனனுக்கு தான் வீரன் அப்படிங்கறத அந்த ஐடென்டிட்டி மேல மிகப்பெரிய தைரியம் நாளை சூரியன் சாய்வதற்குள் யார் அபிமன்யுவை கொன்றார்களோ அவர் அவன் தலையை தரையில் உருட்டுவேன் இல்லை என்றால் தீக்குளிப்பேன் கத்திரது அதுக்கப்புறம் அந்த ஜெயத்ரதன் தலைய அவனுக்கு கொல்லனும் ஆனால் அவன் தலை தரையில் உருளக்கூடாது இது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி அர்ஜுனன் தீயில போய் விழுந்து சாகாம காப்பாற்ற வேண்டியது கிருஷ்ணனோட வேலை பா ரொம்ப பெரிய வேலைப்பா இதுல இந்த அர்ஜுனனுக்கு போரெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு இப்போ எப்படி ஒரு டிரைவர் வந்து கா கதவை திறந்து விடணும் அந்த மாதிரி சாரதி மரபுப்படி அந்த சாரதி தான் வந்து தேர்ல இருக்கிற அந்த தலைவன் வீரனை கைப்பிடிச்சு தாங்கி அந்த இருந்து இறக்கி கூட்டு வரணும் அந்த புரோட்டோகால கிருஷ்ணர் பண்ணலன்னு வேற இன்கம்ப்ளீஷன் அப்புறமா இந்த அஞ்சு பேருடைய கூத்தையும் எப்படி கிருஷ்ணர் மேனேஜ் பண்ணார் அப்படிங்கிறத தனியா ஒரு ஒரு நாள் சத்சங்கமா சொல்றேன் மகாபாரதம் கதைக்குள் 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 கதை இன்னைக்கு வரைக்கும் எவனாலையும் கம்ப்ளீட் பண்ண முடியாத இருநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வேர்ல்ட் ஸ்டாலஸ்ட் பில்டிங் தஞ்சாவூர் கோபுரம் தாங்கயா இப்போ வேர்ல்ட் ஸ்டாலஸ்ட் கிரானைட் பில்டிங் தஞ்சாவூர் கோபுரம் தாங்கயா இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி அத்தானா வேர்ல்ட் ரெக்கார்டு எடுங்க அது பாரதம் மட்டும் தாங்கயா ஹிந்து சிவிலைசேஷன் பண்ணது மட்டும் தாங்கயா அதுல இன்னமும் பிரேக் பண்ணப்படாத ரெக்கார்டு அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் இருக்கு அந்த பத்தாயிரத்துல அந்த மகாபாரதம் ஒன்னு அழுது கேளுங்க இவன் சகாதேவன் சொல்லி விட்டுறான் துரியோதனன் இந்த மாதிரி அமாவாசையில் ஆரம்பி நீ தான் ஜெயிப்ப போயிட்டு வா அப்படின்னு துரியோதனனுக்கு சந்தேகமே இல்ல ஏன்னா இவன் சகாதேவனுக்கு அந்த நான் மிகப்பெரிய சர்வங்க ஜோதிடன்ற ஐடென்டிட்டி மேலே இருக்கிற அந்த நேர்மை அவர் உண்மையிலேயே சகாதேவன் அந்த மாதிரியான ஒரு சர்வங்கத்துவமுடைய ஜோதிடர் அதில் சந்தேகம் இல்லை ஸோ துரிய எல்லாம் பிளான் பண்ணிட்டான் என்ன பண்றது அவங்க அமாவாசையில் போர் ஆரம்பிச்சா கட்டாயமா துரியோதனை ஜெயிச்சிருவான் ஸோ கிருஷ்ணர் போட்ட அத்தான பிளானும் போச்சு என்ன ஆகுறது உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு ஒரு நாள் முன்னாடியே அந்த அமாவாசை அதிதி என்னைக்கு வரணுமோ அன்னைக்கு ஒரு நாள் முன்னடியே காலையில வந்து உட்காந்து ஆற்றங்கரையிலே ஸ்ராத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறார் ஒரு ஸ்ராத்தம் கொடுக்க ஆரம்பிச்சோன்னா ஆக்சுவலா ஸ்ராத்தம் கொடுக்கறது எப்போ பண்ணணும்னா அந்த சூரியனும் சந்திரனும் சேர்ற நேரத்தில் தான் அமாவாசை அந்த நேரத்தில் ஸ்ராத்தம் கொடுக்கணும் தர்ப்பணம் பித்ரு தர்ப்பணம் ஸ்ராத்தம் கொடுக்கணும் இந்த அமாவாசை வருவதற்கு ஒரு நாள் முன்பாகவே வந்து உட்காந்து ஸ்ராத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறார் இப்போ சாதாரணமா மகாபாரதத்துக்கு இந்த வெளி உலகம் சார்ந்து மட்டும் இகம் சார்ந்து மட்டும் உரை எழுதுறவங்க உபன்யாசம் பண்ணுறவங்க என்ன மாதிரி இந்த கதையை சொல்லுவாங்கன்னா கிருஷ்ணன் ஸ்ராத்தம் பண்ண ஆரம்பித்த உடனேயே சூரியனும் சந்திரனும் அலண்டடிச்சுட்டு ஓடி வந்து என்னையா என்னப்பா அமாவாசைன்னு வரலையே நீங்கள் ஏன் ஸ்ராத்தம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னு உடனே கிருஷ்ணர் வரப்பா சூரியனும் சந்திரனும் சந்திக்கிற நாள் தான் அமாவாசையை இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டீங்க அதனால் சந்தித்ததுனால இப்போதான் தான் அப்படின்னு சொன்னதா நம்ம டிவி சீரியலில் சினிமா மகாபாரத சினிமாலேயும் மகாபாரத டிவி சீரியலையும் பொதுவா மகாபாரதத்துக்கு இகம் சார்ந்து உரைநடை எழுதுகின்ற இகம் சார்ந்து இகம் மாத்திரம் தெரிந்த உரைநடையாளர்கள் நடையாளர்கள் உபன்யாசகர்கள் சொல்லி நாம கேள்விப்பட்டிருக்கோம் அப்படி இல்லை ஆழ்ந்து கேளுங்க அந்த ஸ்லோகத்தை அந்த நிகழ்வோட ஸ்லோகத்தை சற்று ஆழ்ந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை படிச்சுங்க கொஞ்சம் சஸ்கிருதம் தெரியும் அதனால யாரு என்னுடைய பக்தர்கள் எல்லோருக்கும் வேண்டுகோள் வைக்கிற கொஞ்சம் சம்ஸ்கிருதம் பெரிய பண்டிதனா வேணாம் நானே பெரிய சஸ்கிருத பண்டிதன் கிடையாது ஆனால் ஒரு சஸ்கிருத நூலை நேரடியாக படித்து மொழிபெயர்ப்பு இல்லாமல் நேரடியாக படிச்சு அப்படியே புரிஞ்சுக்க முடியும் அந்த அளவுக்கு சமஸ்கிருதம் தெரியும் அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பொதுவாக அந்த ஸ்லோகங்களை படிச்சா என்ன வருதுன்னா நேரடியாக புராணத்துல வியாசர் என்ன டாக்குமெண்ட் பண்றாரோ அதை படிச்சா என்ன வருதுன்னா பல கிருஷ்ணன்கள் அமர்ந்து கொடுத்தார்கள் அதான் ஃபர்ஸ்ட் வருது இந்த நல்லா புரிஞ்சுக்கோங்க கிருஷ்ணன் அப்படின்னா சிங்குலர் கிருஷ்ணர் அப்படின்னா ப்ளூரல் கிருஷ்ணன்கள் அப்படின்னா சாரி கிருஷ்ணன் அப்படின்னா சிங்குலர் கிருஷ்ணர் அப்படின்னா டூவல் கிருஷ்ணன்கள் அப்படின்னா ப்ளூரல் ஓ தமிழில் வந்து சிங்குலர் புளூரல் மட்டும்தான் ஆங்கிலத்திலையும் சிங்குலர் புளூரல் மட்டும்தான் ஆனால் சம்ஸ்கிருதத்தில் சிங்குலர் டூவல் புளூரல் மூணு நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒப்பிடுவதற்காக நான் சொல்லலைங்க எல்லா மொழிகளும் இயற்கையோட மற்ற சூழ்நிலைகளோட நபர்களோட நம்ம எக்ஸ்பீரியன்ஸுக்கு ரியாக்ஷனாக உருவாக்கப்பட்டது ஆனால் சம்ஸ்கிருதம் கான்சியஸாக சமஸ்கிருதம் நன்றாக உயிர்மையிலே ரியாக்ஷனா இல்லாம முழு உயிர்மை நிலையிலிருந்து நன்றாக செய்யப்பட்டது ஏகவச்சனம் பகுவச்சனம் சிங்குலர் டுவல் புழுரல் கிருஷ்ணன் அப்படின்னா ஏகவச்சனம் கிருஷ்ணர் அப்படின்னா த்ரிவச்சனம் கிருஷ்ணன்கள் அப்படின்னா பகுவச்சனம் த்ரிவச்சனத்தை இரண்டு கிருஷ்ணன் சொல்லலாம் அதாவது இந்த ஸ்லோகத்துல பகுவச்சனத்தாலே கிருஷ்ணன் சொல்லப்படுகிறான் எல்லாம் உடனே என்ன சொல்லுவோம் இல்ல இல்ல ஒருவேளை கிருஷ்ணன் உயர்ந்த நபர் அவர் மரியாதைக்காக பகுவச்சனத்தால சொல்லப்படுவார் இல்ல மரியாதைக்காக சொல்லப்படும் எல்லாம் திவச்சனத்தில் தான் சொல்லப்படுவது மரபு கிருஷ்ணன் அப்படிங்கிற அவரை மரியாதையோடு சொல்லணும்னா திரிவச்சனத்திலே கிருஷ்ணவ் அப்படின்னு சொல்லலாம் ஏகவச்சனம் கிருஷ்ணா திரிவச்சனம் கிருஷ்ணவ் பகுவச்சனம் கிருஷ்ணாகா தமிழ்ல சொல்லணும்னா ரஃபா தமிழ் ஆக்சுவலாக இந்த த்விவச்சனம் இல்லாததுனால அதை ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியாது சம்ஸ்கிருதத்துலேயும் நான் சொல்கிற அப்படியே புரிஞ்சுக்கோங்க இப்போ இந்த ஸ்லோகத்தில் கிருஷ்ணாகிற மீனிங்கில் தான் வேர்ட் தான் யூஸ் பண்ணுறாரு அப்போ என்னன்னா ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள் முதல் முறையாக இப்போ நம்ம கிரிகோரியன் கே கிரிகோரியன் கேலண்டர் படி பார்த்தா ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஒன் பிசி அக்டோபர் சிக்ஸ்டீன்த் நடந்துருக்கு ஹிஸ்டாரியன் அண்ட் ரிசர்ச் நிலை ஷோக் அவர்கள் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு அக்டோபர் சிக்ஸ்டீன்த் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஒன் பிசி த்ரிகோரியன் கேலண்டர் படி அன்னைக்கு தான் நடந்திருக்கு முதல் முறை அன்னைக்கு தான் அந்த போதாயன அமாவாசை ஆரம்பிக்குது அதாவது அமா சூரியனும் சந்திரனும் சேர்ந்த அமாவாசை வர வேண்டிய அந்த சதுர்த்தி திதி சாரி சதுர்த்தசி திதியோட எண்டுக்கு பிறகு வர வேண்டியது இங்கே தேர்டீன்த் த்ரையோதசியிலேயே அமாவாசை வருகின்ற அந்த போதாயன அமாவாசை அவர் கிருஷ்ணர் அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்றாரு ஆனால் இதை நல்லா புரிச்சுக்கோங்க காலம் சக்கரம் காலம் லீனியர் கிடையாது வெஸ்டர்ன் அண்டர்ஸ்டாண்டிங் படி இருக்கிற லீனியர் கிடையாது சக்கரம் வெறும் இந்த இருபத்தி நாள் மட்டும் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க நான் உடனே உங்களை யாசமத்துக்கு வந்துருங்கலாம் கூட கூப்பிடல அப்படி வந்திருக்க முடிஞ்சா வாங்க இலாசா திருவண்ணாமலையோட கதவுகள் திறந்தே இருக்கின்றன இலவசமாக சேனை நிகழ்ச்சி நடக்குது உணவு தங்குமிடம் வகுப்புகள் அனைத்தும் இலவசமாக கொடுத்து வகுப்பு கொடுக்குறேன் அது அஞ்சு லட்சம் ரூபா பெருமானுடைய ப்ரோக்ராம் இலவசமாக கொடுக்குறேன் அது ஒரு பக்கம் ரெண்டாவது இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பரிவராஜ யாத்திரையாக போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மாத வகுப்பையும் இலவசமாக கொடுத்து அஞ்சு லட்சம் ரூபா பெருமானமுடைய வகுப்பையும் இலவசமாக கொடுத்து நீங்கள் யாத்திரை போகிறதுக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சமாவது ஒவ்வொருவருக்கும் செலவழிக்கின்றேன் கைலாசா திருவண்ணாமலையில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள்